வணக்கம் நண்பர்களே! பிறப்புறுப்பு வந்து பிறவியிலிருந்து ரொம்ப சின்னதா இருக்கு, ரொம்ப குட்டியா இருக்கு, தடிமனா இல்ல, நீளமா இல்ல. இதனால வந்து எனக்கும் என் மனைவிக்கும் ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டே இருக்கு. கொஞ்சம் கூட ஃபீல் ஆகவே இல்ல அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. நானும் எல்லா டாக்டரையும் போய் பார்த்துட்டேன். எல்லா மெடிசனும் எடுத்துட்டேன். ஆன்லைன்ல பார்க்கறது, ஆஃப்லைன்ல பார்க்கறது, கடைங்கள்ல போய் கேட்கறது எல்லாமே பார்த்துட்டேங்க. ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்லங்க. ஆனா நான் பிறந்ததுலருந்தே எனக்கு 1 இன்ச் அளவுக்கு தான் இருக்கு, 2 இன்ச் அளவுக்கு தான் இருக்கு. ரொம்ப சின்னதா இருக்கு, ரொம்ப குட்டியா இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. அவ்வளோதான் லைஃபே போச்சுன்னு நெனைக்கிறேன். அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த தண்டு சூசரா தைலம். இந்த தண்டு சூசரா தைலத்த பயன்படுத்துறதுனால உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரே வாரத்துல நல்லா தடிமனாக ஆரம்பிக்கும், நல்ல நீளமாக ஆகும், நல்ல ஒரு உறுதி பெறுங்க. இது மெயினா யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றேன் பாருங்க. பிறவியிலிருந்தே பிறந்ததுலேருந்தே என்னுடைய பிறப்புறுப்பு சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்கு, கட்டை விரல் சைஸுக்கு தான் இருக்கு, 1 இன்ச்சு அளவுக்கு தான் இருக்கு, 2 இன்ச்சு அளவுக்கு தான் இருக்கு, போதுமான அளவுக்கு தடிமனா இல்ல, போதுமான அளவுக்கு நீளமா இல்லன்றவங்க தாராளமா இத பயன்படுத்திக்கலாம். இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டுட்டேன். சுய இன்பத்தினால வந்து நல்லா இருந்த பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனா இருந்ததுங்க. செவ்வாழைப்பழம் போல இருந்தது. நல்லா தடிமனா இருந்தது. நல்லா நீளமா இருந்தது. எல்லாத்துக்கும் காரணம் நான் தாங்க. தெரியாத சில தவறுகள் பண்ணதுனால, இப்போ என்னுடைய லைஃபே வந்து கேள்விக்குறியாயிடுச்சு. நல்லா செவ்வாழை பழத்த விட நல்லா தடிமனா இருந்ததுங்க. நல்லா ஒரு கை பெருசு இருந்ததுங்க தடிமனு, பருமனு. அது காலப்போக்குல நான் சுய இன்பம் அதிகமா பண்ணிட்டே இருந்ததுனால, ஒரு 19, 20 வயசுலயே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சுருங்க ஆரம்பிச்சுச்சு. ஒரு சுருங்கி ஒரு கட்டை விரல் சைஸுக்கு வந்துருச்சு. கட்டை விரல விட சின்னதாவும் போயிடுச்சுங்க. ஒரு 5 வயசு பையனுக்கு இருக்கிற அளவுக்குலாம் வந்துருச்சு. அதுதான் சுருங்கிச்சு அப்படின்னா, நீளம் கூட பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கி உடம்போடு உடம்பு போய் ஒட்டிடுச்சுங்க. ஒட்டுன அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய பிறப்புறுப்பு செத்து போச்சுங்க. செயல்படவே இல்லங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. நானும் எல்லா மருந்து மாத்திரைகள் எல்லாமே வாங்கி பார்த்துட்டேன். மெடிக்கல்ல இருக்கக்கூடிய மாத்திரைகள் கூட வாங்கி போட்டு பார்த்துட்டேன். ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்ல. அவ்வளோதான் லைஃபே போச்சுங்க. என்ன பண்றதுன்னே தெரியலங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட அந்த தண்டு சுசுரா தைலம். இந்த தண்டு சுசுரா தைலத்த நீங்க ஒரு வாரம் பயன்படுத்தினீங்கன்னா போதுமானதுங்க. நல்ல ஒரு தடிமனாகும், நல்ல ஒரு நீளமாகும், நல்ல ஒரு லென்த்தாகும். ஒரு வாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சிய கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துங்க. இது 90 நாட்களுக்கு நாங்க வந்து இந்த மருந்து குடுத்துருவோம். ஆணுறுப்புல இருக்கக்கூடிய முடிய ரிமூவ் பண்ணிட்டு, இந்த எண்ணெய ஒரு 5 சொட்டு விட்டு முன்னோக்கி நீவி விட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் துடைக்கக்கூடாது, கழுவக்கூடாது. மார்னிங் எந்திரிச்சு நீங்க நார்மலா வாஷ் பண்ணிட்டு ஒரு வாட்டி ஜஸ்ட் அப்ளை பண்ணி விட்டுட்டு நீங்க நார்மலா ட்ரெஸ் போட்டுட்டு உங்க வேலைய ரெகுலரா பார்க்கலாம். ஒரு வாரத்துல நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். நல்ல ஒரு ப்ராடக்ட், நல்ல ஒரு ரிசல்ட்ட குடுக்க.